நான் மேக்ஸ்ங்கிற என்ஜிஓல இருந்து வந்திருக்கேன். அதாவது உங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் நடத்த போறோம். அதாவது well being out of waste, ஓகேவா? அதாவது வாவ்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? Wow, well being of waste. ஆ கோயம்புத்தூர்ல ஒரு நாளைக்கு எவ்வளவு குப்பை வருதுன்னு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? ஒரு நாளைக்கு தௌசண்ட் டூ சிக்ஸ்டி டன், kilo கிடையாது, கேஜி கிடையாது, நமக்கு வந்து டன் கணக்குல குப்பை வருது. எதனால அவ்வளவு குப்பை வருதுங்கிறது தெரியுமா? நம்ம குப்பையை ஒழுங்கா போடாதனால, குப்பையை ஒழுங்கா பிரிக்காதனாலையும் தான் அவ்வளவு குப்பை வருது. அதுக்காக சொல்யூஷன் ஒண்ணு சொன்னாங்கன்னா, தீர்வு சொன்னா நீங்க அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவீங்களா? பண்ணுவீங்களா? ஆ பண்ணுவீங்களா? வேஸ்ட் என்னென்ன வேஸ்ட், என்ன டைப் ஆஃப் வேஸ்ட் இருக்குங்கிறது தெரியுமா யாருக்காவது? எந்த மாதிரி வேஸ்ட் எல்லாம் இருக்குங்கிறது தெரியுமா? ஆ கரெக்ட். அதாவது மக்கும் குப்பை, மக்கா குப்பைன்னு சொல்லுவாங்க. மக்கும் குப்பை என்னென்னங்கிறது தெரியுமா? கரெக்ட், குட். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. எஸ். அதாவது மக்கும் குப்பைங்கிறது வந்து என்னன்னா, நம்ம நேச்சுரலா கிடைக்க, இயற்கையா கிடைக்கக்கூடிய சாப்பாடு இருக்கு இல்லையா, சாப்பாடு, ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், இதெல்லாம் வந்து மக்கும் குப்பைன்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு யூஸ் ஆகுங்கிறது தெரியுமா? ஆஹ் எஸ், குட். ஃபெர்டிலைசருக்கு யூஸ் ஆகும், உரத்துக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி அதை வந்து நம்ம அனிமல்ஸுக்கும் கொடுக்கலாம் இல்லையா? அப்ப ஆடு மாடெல்லாம் இருக்கு இல்லையா? அப்ப நம்ம வாழைப்பழம் சாப்பிடுறோம், வாழைப்பழம் பழம் மட்டும் தானே சாப்பிடுறோம், தோல் நம்ம தூக்கி தானே குப்பையில போடுறோம். அதை வந்து ஆடு மாடுக்கு கொடுக்கலாம் இல்லையா? ஆ? அது வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா வெட் வேஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த இருக்கு இல்லையா, இந்த பாப்பா கிரீன் கலர் பின் வச்சிருக்கு இல்லையா, இது வந்து வெட் வேஸ்ட்னு சொல்லுவாங்க. நம்ம இயற்கையா என்னென்னலாம் கிடைக்குமோ அது எல்லாமே வந்து மக்கும் குப்பை. மக்கா குப்பை என்னென்னங்கிறது தெரியுமா? பிளாஸ்டிக்கு, வேற பேப்பர்ஸ், அப்புறம் நம்ம சாக்லேட் சாப்பிடுவோம் இல்லையா, அப்ப போது ஒரு கவர் வரும் இல்லையா, அந்த கவரு, அது போக நம்ம பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் யூஸ் பண்றோம் இல்லையா, அது, இதெல்லாம் மக்கா குப்பைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்ன பண்ணலாங்கிறது தெரியுமா? ரீசைக்ளிங் பண்ணலாம். குட், ரீசைக்ளிங் பண்ணலாம். அதே மாதிரி சானிடைசர் வேஸ்ட்னா, மெடிக்கல் வேஸ்ட்னா என்னங்கிறது தெரியுமா? சுகாதார அற்ற குப்பைன்னா என்னன்னு தெரியுமா? என்னென்ன சொல்லுங்க? கரெக்ட், குட். அதாவது நம்ம கொரோனா டயத்துல யூஸ் பண்ணிருப்போம் இல்லையா, மாஸ்க், மாஸ்க், பேண்டேஜ். நமக்கு அடிபட்டுச்சுன்னா நம்ம வந்து ஜிஞ்சர் வைக்கிறோம், காட்டன் வைக்கிறோம் இல்லையா, அது எல்லாமே வந்து மெடிக்கல் வேஸ்ட். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு த்ரீ டைப்ஸ் ஆஃப் வேஸ்ட் சொல்லியிருக்கேன் இல்லையா, இதை நம்ம எப்படி செக்ரிகேஷன் பண்ணணுங்கிறத சொல்ல போறோம். ஓகேவா? இப்போ நீங்க ட்ரை வேஸ்ட் இருக்கு இல்லையா, ட்ரை வேஸ்ட்னா என்ன? மக்கா குப்பைன்னு சொல்லுவேன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் வந்து ப்ளூ கலர் டின்னுல போடணும். ஓகேவா? ப்ளூ கலர் டின்ல போடணும். அதே மாதிரி வெட் வேஸ்ட்னு சொன்னேன் இல்லையா, அது எல்லாமே வந்து கிரீன் கலர் டின்ல போடணும். ஓகேவா? அப்புறம் நான் மெடிக்கல் வேஸ்ட்னு ஒன்று சொன்னேன் இல்லையா, அது வந்து எல்லாமே ரெட் கலர் டின்ல போடணும். இப்படி நம்ம கோயம்புத்தூர்ல வர்ற தௌசண்ட் டூ சிக்ஸ்டி டன்ஸை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம இப்படி செக்ரிகேஷன் பண்ணா அவ்வளோ வேஸ்ட் வந்து கம்மியாகும். ஓகேவா? இப்போ நம்ம வந்து இந்த மெடிக்கல் வேஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த மெடிக்கல் வேஸ்ட்டை ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த வெட் வேஸ்ட் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம ப்ராப்பரா வந்து வேற ஏதாவது அனிமல்ஸ்க்கோ இல்ல ஃபெர்டிலைசருக்கோ யூஸ் பண்ணலாம். இந்த ப்ளூ கலர் டின்னு ஒன்று சொல்லியிருந்தேன் இல்லையா, இதை தான் நம்ம ரீசைக்கிள் பண்ணணும். ஓகேவா? ஒரு டன் ஒரு டன் பேப்பருக்கு டுவெண்ட்டி ஒன் ட்ரீஸை வந்து நம்ம கட் பண்றோம். எவ்வளோ? ஒரு டன் பேப்பருக்கு இருபத்தி ஒரு மரத்தை நம்ம வெட்டுறோம். அந்த மரத்தை நம்ம சேவ் பண்ணலாமா? அந்த ட்ரீஸை நம்ம சேவ் பண்ணலாமா? அதுக்கு என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? கரெக்ட். பேப்பரை கம்மியா யூஸ் பண்ணணும். அதே மாதிரி நம்ம வந்து பேப்பரை ரீசைக்கிளிங் கொடுக்கணும். ஓகேவா? இந்த கிரீன் கலர் டின்னு ரெட் கலர் டின்னு விட்டுருங்க. உங்கள்கிட்ட ப்ளூ கலர் ட்ரை வேஸ்ட்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இது எல்லாத்தையுமே ரீசைக்கிளிங் பண்ணலாம். ரீசைக்கிளிங் பண்றதுக்கு யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் இருக்கீங்க? எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்களா? எப்படி ரீசைக்கிளிங் பண்ணணும்னு சொன்னா பண்ணுவீங்களா எல்லாருமே? ஓகே. நம்ம வந்து ரீசைக்கிளிங் பண்றது நம்ம அந்த ஓல்டு நோட் புக்ஸ் இருக்கு இல்லையா, நீங்க லாஸ்ட் இயர் யூஸ் பண்ணிருப்பீங்களா old note books, news papers, plastic bottles, plastic covers, இது எல்லாத்தையுமே நீங்க கொண்டாந்தீங்கன்னா உங்களுக்கு புது ஸ்டேஷனரிஸா கொடுக்கும். ஓகேவா? புது ஸ்டேஷனரிஸா கொடுப்போம். யார் யாரெல்லாம் ஃபைவ் கேஜிக்கு மேல கொண்டாடுறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ரீசைக்கிளிங் சர்டிபிகேட் உண்டு. அதே மாதிரி டாப் த்ரீ சாம்பியன்ஸுக்கு வந்து மெடல் உண்டு. ஓகேங்களா? நம்ம இதனால இதெல்லாம் பண்றது எதனாலங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இடையில மருதமலை உங்களுக்கு தெரியுமா? மருதமலை முருகன் கோயில். அந்த மருதமலை முருகன் கோயில்ல ஒரு யானை ஒரு யானை வந்து இறந்துருச்சு தெரியுமா? ரீசெண்டா ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி. எப்படி இறந்துச்சுன்னு தெரியுமா? கரெக்ட். பிளாஸ்டிக் பேப்பரை சாப்பிட்டு பிளாஸ்டிக்கை சாப்பிட்டு அது இறந்து போச்சு. அதுக்கு தெரியுமா அது பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு? அது சாப்பாடுன்னு நினைச்சுதானே சாப்பிட்டுருக்கோம் இல்லையா? அது சாப்பாடுன்னு நினைச்சு சாப்பிட்டுருக்கோம், அது வந்து இறந்து போச்சு. அதுக்குள்ள அதுவும் இல்லாம அந்த யானை இறந்தது இல்லாம அது வயிற்றுக்குள்ள ஒரு குட்டி யானை கூட இருந்தது. அது வந்து யாரால வந்து அந்த யானை செத்து போச்சு?
யாரால? கேட்கல. யாரால? நம்மளால. நம்மளால அந்த யானை வந்து வாயில்லா ஜீவன் வந்து இறந்து போயிடும். இதை தடுக்கிறதுக்கு நம்ம வந்து குப்பையை இப்படி செக்ரிகேஷன் பண்ணோம்னா தடுக்கலாம். அதே மாதிரி நம்ம நீங்க வேஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த வேஸ்ட்டை வந்து நீங்க ரோட்டோரம் போகும்போது பார்த்துருப்பீங்களா, ரோட்ல கிடக்கும், இல்ல வீட்டுக்கு வெளியே கிடக்கும், இதெல்லாம் கிடக்கும் இல்லையா? இப்படி போடுறதுனால என்ன ஆகுங்கிறது உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? இப்படி போடுறதுனால நம்ம லேண்ட் பொல்யூஷன் ஆகுது இல்லையா? ஆ? அதே மாதிரி அதை ஃபயர் பண்ணா ஃபயர் ஏர் பொல்யூஷன் ஆகுது இல்லையா? அப்புறம் வந்து தண்ணியில ஏதாவது கலந்துருச்சுன்னா வாட்டர் பொல்யூஷன் இல்லை ஆகுது இல்லையா? இதெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து ரீசைக்கிளிங் பண்ணணும். ஓகேவா? புரியுதா? இப்போ உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ரீசைக்கிளிங் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தேன் இல்லையா? கம்மிங் டேட்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ரீசைக்கிளிங் காம்படிஷன் ஒன்று நடக்கும். அதுக்கு யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க? யார் யாரெல்லாம் டுவெண்ட்டி ஒன் ட்ரீஸை சேவ் பண்ணுவீங்க? ஆ, எல்லாரும் சேவ் பண்ணுவீங்களா? அப்ப நான் எப்படிங்கிறது உங்களுக்கு சொன்னா நீங்க அதை ஃபாலோ பண்ணுவீங்களா? உங்க வீட்டுல போய் சொல்லுவீங்களா? பேரண்ட்ஸ்ட போய் சொல்லுவீங்களா? மக்கும் குப்பை தனியா மக்கா குப்பை தனியா பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லுவீங்களா? வீட்டுல போய் சொல்லுவீங்களா? ஆ, இதை நீங்க ஃபாலோ பண்ணுவீங்களா? கேட்கல. குட். அதான் கம்மிங் டேட்ஸ்ல வந்து உங்களுக்கு ரீசைக்கிளிங் காம்படிஷன் ஒன்று வைப்போம். அதுக்கு நீங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஆஹ் என்னென்ன கொண்டு வரணுங்கிறது தெரியுமா? Old note books, last year use பண்ணிருப்பீங்களா old note books, அப்புறம் வீட்டில் நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணாங்கன்னா நியூஸ் பேப்பர்ஸ், அதே மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், நம்ம பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் இருக்கு இல்லையா, பிளாஸ்டிக் கவர்ஸ், இதெல்லாமே கொண்டு வரணும். அதே மாதிரி ஃபைவ் கேஜிக்கு மேல கொண்டு வரவங்களுக்குலாம் என்ன கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தேன்? டாப் த்ரீ சாம்பியன்ஸுக்கு என்ன வேணும்னு சொல்லியிருந்தேன்? கரெக்ட். ஆமா, மெடல்ஸ் யாரெல்லாம் வாங்கலாம்னு இருக்கீங்க? எஸ், குட். எல்லாருமே வாங்கலாம்னு இருக்கீங்களா? சர்டிபிகேட் யாரெல்லாம் வாங்கலாம்னு இருக்கீங்க?
Good morning, everyone.
Okay, நீங்க coming டேட்ஸ்ல ma'am சொல்லுவாங்க டேட்டு.
Now we are going to have a quiz competition.
அப்போ போது ரீசைக்கிளிங்க்கு நீங்க என்னென்ன பொருட்கள் கொண்டாடணும் எல்லாத்தையும் கொண்டாடணும்.
For each question, I will give three options. I will also announce the class.
ஓகேவா? வீட்டுல போய் சொல்லுவீங்களா பேரண்ட்ஸ்ட போய் இந்த மாதிரி வந்து மக்கும் குப்பை தனியா மக்கா குப்பை தனியா பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி?
Students of that class should raise your hands if you know the answer. This question is for students of standard three.
Okay, good, thank you.
Please raise your hands if you know the answer.
நன்றி Sir.
Name a popular mall in Peelamedu.
Raac நிறுவனத்திற்கும் Recycling out of waste வாவ் நிறுவனத்திற்கும் எங்களது பள்ளிக்கு வருகை புரிந்திருந்து மாணவர்களுக்கு மக்கும் குப்பை மக்காத குப்பை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்திய இரு சகோதரர்களுக்கும் எங்களது பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
Option A, Brookfields Mall. Option B, One Day Community Mall. Option C, Project Mall.
உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுதா கண்ணுங்களா? என்னென்ன வேஸ்ட் எப்படி பண்ணணும், எந்தெந்த குப்பையை எதுல போடணும்னு தெரிஞ்சுட்டீங்களா? மக்கும் குப்பை எது, மக்காத குப்பை எது, ரீசைக்ளிங் எது பண்ணணும்ட்டு.
Correct answer.
இப்ப நமக்கு வருகிற வெ- வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய பழைய நோட் புக்கு பேப்பர்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா நிறைய கொண்டு வாங்க. நம்ம ஸ்கூல் வந்து இந்த வருஷம் வெல்பீயிங் அவுட் ஆஃப் வேஸ்ட்ல லாஸ்ட் இயர் சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்தோம், பாராட்டு சான்றிதழ். ஆனா இந்த வருஷம் நமது பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நமது பள்ளிக்கூடத்துக்கு சிறந்த நம்ம நிறைய பொருட்களை வந்து ஆஹ், சரியான முறையில நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம், என்னென்ன வேஸ்டா சரியா பயன்படுத்தி இருக்கோம்னு சொல்லிட்டு அதற்குண்டான பாராட்டு சான்றிதழை நமது அரசிடமிருந்து நம்ம கண்டிப்பா பெற வேண்டும். சரியா? அதற்கெல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு மே- ரொம்ப அவசியம். செய்வீங்களா? எல்லாரும் சரியா பண்ணுவோமா? ஓகே. வாழ்க வளமுடன்.
Podanur railway station.